புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
கத்தோலிக்க மறையின் உண்மைகளை காக்க உறுதியுடன் போராடும் அனைவருமே உன்னத வாழ்வை தமதாக்கிக் கொள்கிறார்கள். அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற புனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புனித அத்தனாசியார். புனித அத்தனாசியார் எகிப்து நாட்டில் இருக்கிற அலெக்சாந்திரியா அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் பிறந்தார். இவர் சின்ன வயசில் இருக்கும்பொழுதே நல்லா ஒரு படிக்கக்கூடிய மாணவராக திகழ்ந்திருக்கிறார். இவர் சின்ன வயசில் இருக்கும்பொழுதே தாழ்ச்சின்னு சொல்கிற ஒரு ஸ்பெஷல் கிரேஸை கடவுள்கிட்ட இருந்து வாங்கியிருந்தார். இவர் சின்ன வயசில் இருக்கும்பொழுதே ரொம்ப ஓப்பனாக இருந்திருக்கிறாரு. எப்படி ஓப்பனாக இருந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தனக்கு கிரேக்கம் தெரியும், எபிரேயம் சுத்தமாக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இவர் சின்ன வயசுலேருந்தே ஃபாதர் ஆகணும்னு சொல்கிற ஆசை இருந்துச்சு. அதனால் இவரும் கஷ்டப்பட்டு படித்து ஆயர் அலெக்சாண்டர் அவருடைய கைகளால் ஆர்டினேஷன் வாங்கினார். இவர் ஆர்டினேஷன் வாங்கி இவர் செஞ்ச ஒரு பெரிய ஸ்பெஷலான ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தை மனிதரானார் அப்படின்னு சொல்கிற ஒரு புக்கை எழுதினார். அந்த புக்கு அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. ஏன்னா அந்த புத்தகத்தில் இவர் இயேசுவை பற்றியும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவர் செஞ்ச புதுமைகள் அனைத்து பற்றியும் ரொம்பவே அழகாக எழுதியிருந்தார். அது மக்கள் அனைவரையும் ரொம்ப கவர்ந்து இழுத்துச்சு. இந்த டைமில் ஆயர் அலெக்சாண்டர் இறந்து போயிடுறாரு. அப்படி ஆயர் அலெக்சாண்டர் இறந்து போனதால் அந்த இடத்துக்கு அத்தனாசியாரை ஆயரை நியமிக்கிறாங்க. இவர் ஆயர் ஆனதுக்கப்புறம் எகிப்து, லிபியா அந்த நாட்டில் இருந்த மக்கள் எல்லாரையுமே ரொம்பவே அன்பாக பார்த்துக்கிட்டாரு. அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து பொருள் உதவியும் ஜப உதவியும் செஞ்சு அந்த மக்களை ரொம்ப அழகாக ஒரு நல்ல ஆயனாக வழி நடத்தினார். இந்த டைமில் தான் ஆரியூஸ்ன்னு சொல்கிற ஒரு மனிதர் என்ன செஞ்சார்னா, இயேசுவை பற்றி ரொம்ப தப்பான கொள்கையெல்லாம் பரப்பிட்டு வந்தார். இதெல்லாம் பொறுக்க முடியாத அத்தனாசியர் என்ன செஞ்சார்னா, அவனுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. ஆனால் அப்படி கொடுத்த போதிலும் ஆரியூஸ் என்ன பண்ணுறான்னா, முதலாம் கான்ஸ்டன்டைன் சொல்கிற ஒரு மன்னன் மூலயமா சேர்ந்து புனித அத்தனாசியாரை வந்து நாடு கடத்துறான். இவர் நாடு கடத்தப்பட்ட கொஞ்சம் ஆண்டுலேயே வந்து முதலாம் கான்ஸ்டன்டைன் வந்து இறந்து போயிடுறான். இவன் இறந்து போனதுக்கப்புறம் இவனுடைய மகன் இரண்டாம் கான்ஸ்டன்ஷியஸ் அவன் வந்து ஆட்சிக்கு வரான். அவன் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணான்னா, புனித அத்தனாசியாரோட சிறைவாசத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஆக்கி விட்டுட்டான். இவர் இப்படி பண்ண உடனே கொஞ்சம் ரொம்ப மனம் உடஞ்சி போன அத்தனாசியார் திருத்தந்தை முதலாம் ஜூலியஸ் அவரை எப்படி கஷ்டப்பட்டு சந்தித்து அவர்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னார். உடனே திருத்தந்தை முதலாம் ஜூலியஸ் என்ன செஞ்சார்னா, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் விடுவிச்சு மறுபடியும் புனித அத்தனாசியாரை அலெக்சாந்திரியாவுடைய ஆயராக மாற்றினார். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் ஒரு சிறிய பாடலை கேட்போம்.
நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை.
நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை.
அல்லும் பகலிலும் செல்லும் இடமெங்கும்,
அல்லும் பகலிலும் செல்லும் இடமெங்கும்,
அன்னையாய் தந்தையாய் அருகில் இருந்து அழைக்கும் தேவனை நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம், நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை. கோடி துன்பம் வந்த போதும் கொடிய நோயில் வீழ்ந்த போதும் தேடி வந்து நம்மை காத்திட்டார்.
கோடி துன்பம் வந்த போதும் கொடிய நோயில் வீழ்ந்த போதும் தேடி வந்து நம்மை காத்திட்டார்.
வாடிய மலரை போல் வதங்கி வீழ்ந்தாலும்,
வாடிய மலரை போல் வதங்கி வீழ்ந்தாலும்,
அன்னையாய் தந்தையாய் அருகில் இருந்து அழைக்கும் தேவனை நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம். நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை.
உலகம் நம்மை வெறுத்த போதும் கலகம் நம்மை சூழ்ந்த போதும் விலகவில்லை அன்பரேசுவே.
ஓ, உலகம் நம்மை வெறுத்த போதும் கலகம் நம்மை சூழ்ந்த போதும் விலகவில்லை அன்பர் இயேசுவே.
நிலைகள் குலைந்ததும் அலையாய் எழுகின்றார்.
நிலைகள் குலைந்ததும் அலையாய் எழுகின்றார். அன்னையாய் தந்தையாய் அருகில் இருந்து அழைக்கும் தேவனை நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம். நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை.
நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம். நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை.
அல்லும் பகலிலும் செல்லும் இடமெங்கும்,
அல்லும் பகலிலும் செல்லும் இடமெங்கும்
அன்னையாய் தந்தையாய் அருகில் இருந்து அழைக்கும் தேவனை நன்றிகள் பல கூறி நாம் பாடுவோம். நாளும் நம்மை காக்கும் இறையேசுவை.
அன்பு நண்பர்களே, இவர் அலெக்சாந்திரியாவுடைய ஆயராக ஆனதுக்கு அப்புறமா அந்த மக்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் இரண்டாம் கான்ஸ்டன்ஷியஸ் என்ன பண்ணான்னா, ஒரு உள்நாட்டு கலவரத்தை உருவாக்குறான். அந்த உள்நாட்டு கலவரத்தில் அவன் வந்து ஒரு சான்ஸை உருவாக்கிட்டு அந்த டைமில் இருந்த ஆயர்கள் குருக்கள் எல்லாரையும் வந்து நாடு கடத்தினான். அந்த டைமில் நம்முடைய புனிதர் அத்தனாசியர் என்ன செஞ்சார்னா, நைல் நதிக்கரை பக்கத்தில் இருந்த ஒரு துறவு மரத்துக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நாள் மறைஞ்சிருந்து வாழ்ந்துட்டு வந்தார். அவர் அந்த டைமில் ஆரிய தப்பறைக்கு எதிரான உரையாடல், ஆரியர்களின் வரலாறு, புனித வனத்து அந்தோணியார் வரலாறு போன்ற ரொம்ப அழகான நூல்களை வந்து எழுதினார். இவர் எழுதின அந்த நூல்கள் எல்லாமே இன்னை வரைக்கும் ரொம்ப ஃபேமஸாக இருந்துட்டு வருது. அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து இரண்டாம் கான்ஸ்டன்ஷன் வந்து இறந்து போயிடறான். அவன் இறந்து போனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு ஜூலியன் அப்படின்னு சொல்கிற ஒரு அரசன் ஒருத்தன் வரான். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, அவனுமே முன்னாடி இருந்த அரசன் போனவே ரொம்ப ஒரு கொடூரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தான். மக்கள் எல்லோரும் துன்புறுத்தி வந்துட்டு இருந்தான். ஆனால் ஜூலியன் என்ன பண்ணான்னா, ஒரு போருக்கு போகும்பொழுது போரில் இறந்து போயிடுறான். அவன் இறந்து போனதுக்கப்புறம் அரசனா ஜோவியன் அப்படின்னு சொல்கிற ஒரு மனிதன் ஒருத்தன் வரான். அந்த ஜோவியன் மன்னன் என்ன பண்ணான்னா, அழகாக நம்முடைய கிறிஸ்துவ மதத்தை உணர்ந்து, இயேசுவையும் உணர்ந்து, எல்லோரையும் புரிந்து கொண்டு நாடு கடத்தப்பட்ட எல்லா குருக்களையும் துறவிகளையும் மறுபடியுமே தன்னுடைய நாட்டுக்கு வரவழைக்கிறான். அப்படி வரவழைச்சதில் ரொம்ப ஸ்பெஷல் மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய புனிதர் அத்தனாசியார் தான். ஸோ இப்படி தான் நம்முடைய புனிதர் ஒரு புதுமையான வாழ்க்கையை வாழ்ந்து தன்னுடைய கடைசி வருஷத்தில் ரொம்பவே அதிகமாக ஜபங்களை செஞ்சு மக்களை வந்து இறைவன் பால் இழுத்து கொண்டு வந்தார். இப்படி ஒரு புதுமையான வாழ்க்கையை வாழ்ந்த நம்முடைய புனிதர் வாழ்க்கையிலேருந்து நாம் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும், கடவுள் எவ்வளவுதான் நம்மளை தூர தூர எரிந்தாலும் கூடவே கடவுள் நம்ம கூட எப்பொழுதும் இருப்பார் அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன விஷயத்தை நம்முடைய புனித வாழ்க்கையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்குவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.